சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். நெக்ஸ்ட் ஜென் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு யாருன்னா ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா, கேதுன்னா அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா. அப்ப ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்துருச்சுன்னா பெரிய பெரிய ரிசார்ட்டு, ஹோட்டல்ஸு, மூணு அடுக்கு நாலு அடுக்கு ஃப்ளாட்ஸ் கட்டக்கூடிய தம் அமைப்பு, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு பலமாக இருந்தால் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, வெளிநாட்டு பிரவேசம், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டு பிரவேசம் பண்ணுறதுக்கு ராகுவுடைய தன்மை வேணும். சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பாஸ்போர்ட்டு, ராகுன்னு கேட்கறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஊந்துதல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கோடி கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ராகு வந்து பலமாகவே இருக்கும். பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கெல்லாம் ராகு பகவான் பலன் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் கேது பகவான் பலமாக இருந்தால் கோயிலில் அர்ச்சகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக தன்மையில் ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி, இல்லை ஜோதிடன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம், இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. ஆனால் ஜாதகத்தில் ராகு பகவான் உல்டாவா போணுச்சுன்னா கத்தியை கையில் வச்சுக்கணும், பையில வச்சுக்கணும், துப்பாக்கியை உள்ள வச்சுக்கணும். ஏன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க, உள்நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு கொலை களவு செஞ்சா பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் உல்டாவா போச்சுன்னா. பொதுவாகவே இந்த ராகு பகவான் உல்டாவா போறதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்கு. உதாரணம், கறி கடை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, கறி வெட்டுறாங்களே, அவங்களுக்கு ராகு வந்து பலன் கொடுக்காது. ஏன்னா எப்பயுமே கையில கத்தி இருக்கும். அந்த ராகுன்னு சொல்லக்கூடியதான் அந்த கறி கட்டை, அதாவது அந்த புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி கறி வெட்டுறவனுக்கு தான் உல்டாவா போயிடும்.
அதே போல் பிரயாணத்தில் ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகும்போது புளிய மரத்து மேலே மரத்து மேலே கார் மோதிச்சுன்னு சொல்லக்கூடிய ஹெட்லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கு காரகனும் ராகு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு தசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராகு புத்தி நடக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு தனக்கு ஏதாவது ராகுக்குடைய தோஷங்கள் இருக்கா, இல்லை ராகுவுடைய கெட்ட பார்வைகள் இருக்கா, இல்லை நடக்கிற நேரத்தில் ராகு தசை நடக்குதா, இல்லை ராசிக்கு எட்டாவது வீடு பத்தாவது வீடு பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தாருன்னா அவருக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பிண்ட பூஜை ஒன்று பண்ணுங்க. முடியாதவங்க தான் வீட்டில் ஒரு படையல் போட்டு தான் தாத்தாவை நினச்சி ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடையூறல் உங்களுக்கு வராது. பொதுவாகவே இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கணும் விஷயங்கள் சொன்னால் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன கடந்த ஒரு அஞ்சு வருட காலமாகவே பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இடையூறலையும் இன்னலையும் சந்தித்த ஜாதகம் யாருன்னா மகர ராசி தான். படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட படிப்பறிவு இல்லாமல் படிப்பு டிப்ரெஷன் ஆகி தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், படிக்க முடியாமல் அந்த சுஸ்தாகக்கூடிய தருணங்களும், படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்காம அங்கே இங்கன்னு அலைஞ்சு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காம அலைஞ்சதும் மகர ராசி தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் காட்சி நடந்த ஒரு பெண்களுக்கும் கருத்து வேறுபாட்டில் கணவன் மனைவி பிரிஞ்சதும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னதான். நாலு பேர் மாதிரி நம்மளும் முன்னுக்கு வந்துடணும்னு சொல்லி யோகங்கள் அடையக்கூடிய தருணத்தில் இருந்த முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் ஒரு பெண்களுக்கு துன்பம் வந்த கா அமைப்பும் மகர ராசிக்கு தான். பல இடையூறல், பல இன்னல், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடில் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணமும் நீங்கள் தான். என்னதான் அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் பண்ணாலும் சரி, அதிகார தோரணையான ஒரு வேலைகள் பார்த்திருந்தாலும் சரி, நீங்கள் இடையூறுல அடையணும் கேட்கறது விதி.
ஆனால் மகர ராசியில் உள்ள ஆண்கள் தற்பெருமை, தான் நிறைய சம்பாதிக்கிறேன், அதனால நான் கார் வாங்குறேன், ஃப்ளாட்டு வாங்குறேன்னு வாங்கினவங்க கூட இன்றைக்கி கடனாளியாக தான் இருக்கணும். நிறைய பேர் ஏறி இறங்கியிருக்க மாட்டீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அதெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய தன்மைகளும் வந்து உண்டிருக்கும். அண்ணனும் ஹெல்ப் பண்ண மாட்டான், தம்பியும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் மகர ராசி உள்ள ஆண்கள் பெண்கள் தாய் தகப்பன் மேலே பாசக்காரு. இப்படிலாம் ஒரு தருணங்களில் இருந்த மகர ராசிக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரப்போகுது. பல நஷ்டங்கள் அடைஞ்ச அடைஞ்சவங்க லாபம் அடைய போறீங்க. ஏதோ ஒரு முன்னோர் சொத்துகள் உங்களுக்கு வரப்போகுது. ஒரு உதாரணத்துக்கு மகர ராசி உள்ள பெண்களுக்கு புருஷன் வீட்டு வழியில் வர சொத்துகள் வரும். மகர ராசியில் உள்ள ஆண்களுக்கு முன்னோர் சொத்துக்கள் ஏதாவது வரும். அந்த வச்சு நீங்கள் இனிமே காப்பாற்றிக்கலாம். மகர ராசி உள்ள குழந்தைங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்க போகுது. உங்களுக்கு ஏழரை சனி நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுபகாரியங்கள் கூட நடக்காது. ஏழரை சனியில் பொதுவாகவே சுபகாரியம் நடக்காது. ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது, நல்ல வேலை வாய்ப்பு வரப்போகுது. ஆனால் மகர ராசியில் ஆண்களோ பெண்களோ ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தாலோ, காவி வேட்டி கட்டியிருந்தாலோ, கழுத்தில் ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தாலோ, ஆன்மீக ஸ்பிரிச்சுவல்ஸில் தேடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சிருந்தாலோ உங்களுக்கு உடலில் பிரச்சனை வராது. இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நோயும் எலும்புகள் சம்பந்தப்பட்ட நோயும் உங்களுக்கு வரதான் செய்யும். முதிர்ந்த தோற்றங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். கிளப்பருவங்கள் ஏற்படக்கூடிய தருணமும் மகர ராசிக்கு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் நஷ்டம்தான் பட்டிருக்கணும். கஷ்டங்களுக்கு வெளியே சொல்ல முடியாது. இப்படி பலவிதமான பிரச்சனைகளை இருந்த உங்களுக்கு உங்கள் சொந்த பந்தமே சூனியம் வைக்கும். யாரும் வெளியாளுங்கள உங்கள் அக்கம் பக்கக்காரங்களே உங்கள் வாழ்க்கையை போராமப்பட்டு பண்ண பிரச்சனை தான் இந்த ஏழரை சனியில் நீங்கள் பல இடையூறுல அழிஞ்சிங்க. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சித்திரை மாதத்துக்கு மேலே வரக்கூடிய rahu ketu peyarchi உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூட தன்மை வரப்போகுது. படித்த பிள்ளைங்களுக்கு வெளியூர் வெளி தேசத்தில் வேலை கிடைக்க போகுது. உடல் நோய் குணமாக போகுது. மகர ராசிக்கு ராகுவுடைய சாரம், ராகுவுடைய தசை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்துட்டு போகும். இந்த நாக தோஷம் கூட உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆனால் இத்தனை நாளாக எப்படி தெரியாது, இனிமே உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. கருத்துள்ள மனையில் கலகங்கள் இல்லாமல் யோகங்கள் நிறைஞ்சு வாழ்க்கையுடைய தன்மைகள் மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணத்துல மகர ராசிக்கு தான் இந்த வருஷம் யோகம். ஏன்னா ராகு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்ப வீட்டில் வர்றதுனால உங்க குடும்பத்துல பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரப்போகுது. மகர ராசி உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சமைப்பீங்க, உடல் வலிமையா இருப்பீங்க, மன வலிமை இருக்கும், தன்னையே மாச்சிக்கலாம்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கும். அதெல்லாம் மீறிட்டீங்க. நீங்க ஒரு சித்தருக்கு சமம். மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலே பட்ட துன்பங்கள்லாம் சரியா போயிடுச்சு. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஜாதகத்துல மேன்மை அடையக்கூடிய வருஷம் இந்த வருஷம். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.